அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு இளைஞர்களும் இயக்கங்களும். 10 வயதில் திருக்குர்ஆன் வசனங்களை மனனம் செய்தவர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் போது நான் 10 வயதுடைய சிறுவனாக இருந்தேன். அப்போது நான் அல் முஹம் அத்தியாயங்களை ஓதி முடித்திருந்தேன். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 5035. அல் முஹம் என்பது திருக்குர்ஆனின் ஹுஜராத்தின் 49 அத்தியாயத்திலிருந்து 114வது இக்லாஸ் வரை உள்ள அத்தியாயங்களை குறிக்கும். நபி தோழர்கள் தங்கள் இளமை பருவத்தில் திருக்குர்ஆன் ஓதுதல், மனனம் செய்தல் போன்ற காரியங்களில் ஈடுபட்டதையும் அதை நடைமுறைப்படுத்தியதையும் காண முடிகிறது. இளம் வயது பெண்களிடம் திருக்குர்ஆன் தொடர்பு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் இறக்கும் போது அவர்களின் வயது 18. நபிகளார் காலத்தில் இளம் வயதில் இருந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குர்ஆனுடன் ஆழ்ந்த தொடர்புடையவராக இருந்தார்கள். நபிகளார் பனு முஸ்தலிக் போரிலிருந்து திரும்பிய போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அவதூறு கூறிய போது அவர்களின் நிலையை அழகிய திருக்குர்ஆன் வசனங்களுடன் ஒப்பிட்டு பேசியது மெய்சிலிர்க்க வைத்தது. ஒரு மாத காலம் வரை என் விஷயத்தில் அல்லாவிடமிருந்து தீர்ப்பு எதுவும் அவர்களுக்கு வஹியாக அருளப்படவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறொருவரும் இல்லை என்று கூறிவிட்டு, ஆயிஷாவே, உன்னை குறித்து இன்னின்னவாறு எனக்கு செய்தி கிடைத்துள்ளது. நீ நிரபராதியாக இருந்தால் அல்லாஹ் விரைவில் உன்னை குற்றமற்றவள் என்று அறிவித்து விடுவான். நீ குற்றமேதும் செய்திருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கம் திரும்பிவிடு. ஏனெனில் அடியான் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டு மனம் திருந்தி பாவ மன்னிப்பு கோரினால் அவனது கோரிக்கையை ஏற்று அல்லாஹ் அவனை மன்னிக்கின்றான் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்தபோது என் கண்ணீர் முழுவதுமாக நின்று போய்விட்டிருந்தது. அதில் ஒரு துளியும் எஞ்சிருக்கவில்லை. நான் என் தந்தையிடம் அல்லாஹ்வின் தூதருக்கு என் சார்பாக பதில் கூறுங்கள் என்று சொன்னேன்.
அதற்கு என் தந்தை, அல்லாஹ்வின் தூதரிடம் என்ன பதில் சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை என்று கூறினார். நான் என் தாயாரிடம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதற்கு என் சார்பாக பதில் கூறுங்கள் என்று சொன்னேன். அதற்கு என் தாயார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை என்று கூறினார். நானோ இள வயதுடைய மிக சிறுமியாக இருந்தேன். குர்ஆனிலிருந்து அதிகமாக ஓத தெரியாதவளாகவும் இருந்தேன். ஆகவே அல்லாஹ்வின் மீதானையாக நீங்கள் மக்கள் என்னை பற்றி பேசிக் கொண்டவற்றை கேட்டிருக்கிறீர்கள் என்பதையும் அது உங்கள் மனதில் பதிந்து போய் அதை உண்மை என்று நீங்கள் நம்பிவிட்டீர்கள் என்பதையும் நான் அறிவேன். நான் குற்றமற்றவள் என்று நான் தங்களிடம் சொன்னால் நான் குற்றமற்றவள் என்பதை அல்லாஹ் அறிவான். நீங்கள் அதை நம்பப் போவதில்லை. நான் குற்றமேதும் புரிந்திருப்பதாக ஒப்புக்கொண்டால் நான் சொல்வதை அப்படியே உண்மை என்று ஏற்று என்னை நம்பிவிடுவீர்கள். அல்லாஹ்வின் மீதானையாக எனக்கும் உங்களுக்கும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே நான் உவமையாக கருதுகிறேன். அதாவது இதை சகித்து கொள்வதே நல்லது. நீங்கள் புனைந்து சொல்லும் விஷயத்தில் அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு கோர வேண்டும். அல் குர்ஆன் அத்தியாயம் 12 வசனம் 18. இதை போன்று நபிகளாரின் கருத்து திருக்குர்ஆன் வசனங்களுக்கு மோதுவதை போன்று தெரிந்தால் அந்த வசனங்களை கூறி விளக்கம் கேட்டவர்கள் இளம் வயது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.